எட்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு இனிய காலை வணக்கம். நாம் இன்று பார்க்க இருப்பது இயல் ஆறு, காலம் உடன் வரும். காலம் உடன் வரும் விரிவானத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெசவை பற்றி உங்களுக்கு பல செய்திகளை எடுத்து கூறியிருக்கிறாங்க. இந்த பாடத்தை பார்ப்பதற்கு முன்பாக, உழவும் நெசவும் பழந்தமிழர் வாழ்வோடு பின்னி பிணைந்தவை. உழவும் நெசவும். உழவு மக்களின் பசியை போக்குது, நெசவு மக்களின் மானத்தை காக்கிறது. நெசவு தொழிலாளர்கள் இரவு பகல் என்ற பேதமின்றி உழைக்கக்கூடியவர்கள். அவ்வாறு அவர்கள் வியர்வை சிந்தி உழைத்தவையே நாம் அணியும் வண்ண உடைகள். நெசவு தொழிலாளரின் வாழ்வை விளக்கும் கதை ஒன்றை பற்றி நாம் இன்று அறிவோம். அதற்கு முன்பாக இந்த காலம் உடன் வரும் அப்படிங்கிற கதையை யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு நாம பார்க்கலாம். சரிங்களா? கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார் அப்படிங்கிறவர் தான் இதை எழுதியிருக்கிறாரு. இவர் திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த கன்னிவாடியில பிறந்திருக்கிறாரு. இவரை பார்த்து இவர் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறந்த ஒரு சிறுகதை புதின எழுத்தாளர்னு சொல்லலாம். சிறந்த சிறுகதை மற்றும் புதின எழுத்தாளர். நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியுள்ளார். சிறந்த சிறுகதைக்கான இலக்கிய சிந்தனை விருது பெற்றவர். சிறந்த சிறுகதைக்கான இலக்கிய சிந்தனை விருது பெற்றவர். கன்னிவாடி, குணச்சித்திரங்கள், உப்புக்கடலை குடிக்கும் பூனை, உப்புக்கடலை குடிக்கும் பூனை முதலிய நூல்களையும் இவர் எழுதியிருக்கிறாரு. இவர் பார்த்தீங்கன்னா இவர் எழுதிய சிறுகதைகளின் ஒன்று தான் நமக்கு இங்க கொடுக்கப்பட்டிருக்குது. காலம் உடன் வரும் அப்படிங்கிற தலைப்புல இந்த கன்னிவாடி சிவகுமார், அதாவது ஸ்ரீரங்க ராயன் சிவகுமார் அப்படிங்கிறவர் எழுதின காலம் உடன் வரும் அப்படிங்கிற கதையை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இந்த கதையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கதாபாத்திரங்களை பத்தி நம்ம பார்க்கலாம். அனந்திகா நிறுவனம், ஒரு அனந்திகா நிறுவனம்னு ஒரு நிறுவனம் இருக்குது. அடுத்து தினேஷ் டெக்ஸ் அப்படிங்கிறதோடைய உரிமையாளர் சுப்பிரமணியன். குமரன் டெக்ஸ் அப்படிங்கிற டெக்ஸினுடைய நிறு உரிமையாளர் வந்து ரகு. ரங்கன் அப்படிங்கிறவர் வந்து பாவு பிணைக்கிறவர். மாணிக்கம் அப்படிங்கிறவர் தறி ஓட்டுறவர். மாயழகு ஒச்சம்மா அப்படிங்கிறவங்க தறி ஓட்டக்கூடியவங்க. அவங்க வந்து கணவன் மனைவி. இது இவங்களை பற்றின செய்திகள் தான் இங்கே இடம்பெற்றிருக்குது. இதை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
நாளை மறுநாளுக்குள் லாரி பிடித்து சரக்கை ஏற்றி தூத்துக்குடி துறைமுகத்தில் சேர்க்க வேண்டிய நிர்பந்தம். அனந்திக நிறுவனத்துக்கு இன்னும் மிச்ச மீதிகளாக வரவேண்டிய துணிகள் தறிகளில் இருந்தன. அவற்றை சேகரிக்கிறதுக்காக என்ன பண்றாங்க, தொலைபேசி சில இடத்துக்கு நேர்லயே போய் பாக்குறாங்க, சில இடத்துக்கு தொலைபேசி மூலமா அழைக்கிறாங்க. அப்படி அழைக்கும் பொழுது இங்க சுப்பிரமணி, அதாவது தினேஷ் டெக்ஸுக்கு தொலைபேசி மணி ஒலிக்குது. அப்ப சுப்பிரமணி வந்து தொலைபேசி எடுத்து கேட்கிறாரு. அப்ப அனந்திகா நிறுவனத்துல இருந்து பேசுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ள லாரியில ஏத்தணும், சீக்கிரமா முடிச்சு அனுப்புங்க அப்படின்னு சொல்றாங்க. நைட்டு ரெண்டு மணிக்குள்ள நீங்க வேலையை முடிச்சு அனுப்பணும், ரெண்டு மணிக்கு அங்க உங்களுக்கு டெம்போ வந்துடும், நீங்க வந்து முடிச்சு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இவருக்கு பாவு பிணைக்கிறதுக்கு ஆள் இல்லாம ரொம்ப சிரமப்படுறாரு சுப்பிரமணி. அப்ப நினைக்கிறாரு, என்ன செய்யறது, நம்ம நம்ம டெக்ஸ்ல வேலை செய்யக்கூடிய ரங்கன் இருந்தா பரவாயில்ல, அவன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் மாமனார் ஊருக்கு மனைவியோட போயிட்டான், இப்ப பாவு பிணைக்கிறதுக்கு ஆள் இல்லையே, என்ன செய்யறது அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அவருடைய நிறுவனத்துல மாணிக்கம் அப்படிங்கிறவர் தறி ஓட்டிட்டு இருக்கிறாரு. அவருடைய பாவு தீர போற சூழல்ல இருக்குது. அப்ப யோசிச்சு பாக்குறாரு என்ன பண்றதுன்னு. அப்ப தன்னுடைய நண்பன் ரகு அப்படிங்கிறவரோட குமரன் டெக்ஸ் அங்க வேலை செய்யக்கூடிய ஆளை யாராவது கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. ரெண்டு ஆளாவது வேணும், இருந்தாதான் நம்ம வேலையை முடிக்க முடியும் ரெண்டு மணிக்குள்ள அப்படின்னு அவர் முடிவு செய்யறாரு. என்ன செய்யறது, எப்படியும் அஞ்சு எட்டு கிலோமீட்டர் தூரம் போகணும், குளிர் வேற அதிகமா இருக்கு, கார்ல தான் போனா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு அவரு கார்ல போறாரு. போகும்போது அவருக்கு பாட்டு கேட்கணும் அப்படின்னு கூட அவருக்கு தோணல. அவர் ஒரே பதட்டமான ஒரு சூழல்ல அவர் போயிட்டு இருக்கிறாரு. எப்படியாவது சீக்கிரமா ஆளை பிடிச்சி பாவு பிணைச்சு வேலையை முடிச்சு ரெண்டு மணிக்கு நம்ம வண்டி ஏத்தி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. தறியின் வாசல்லையே நின்று கொண்டிருந்த ரகுவை பார்த்து காரிலிருந்து இறங்கி இறங்கிக் கொண்டே, நீயும் வீட்டுக்கு போகலையா என்றான். ரகு விரக்தியை வென்ற புன்னகையோடு, எங்க போறது, கடவுள் நம்மள தூங்குறதுக்கா படைச்சிருக்கான், என்ன சொல்லியா இப்ப வந்து, நீ ஒன்னும் சும்மா வரமாட்டியே என்று கேட்கிறார். பாவு பிணைக்க ஆள் வேணும், உடனடியா யாரையாவது அனுப்பு, இங்க யாரும் இருக்காங்களா? அட, இங்க ஒருத்தரும் இல்லையே என்றவாறு சுப்பிரமணிய என்றதும் சுப்பிரமணியன் முகம் சோர்ந்து விடுவதை பார்த்துவிட்டு ரகு, உனக்கு மாயழகு தெரியுமா, இங்கே தறி ஓட்டுற ஆள் என்று கேட்டார். ஆமா, தெக்கத்திக்காரன். ம், அந்த ஆளு சம்சாரமும் வீட்டுல தான் இருப்பாங்க, நான் சொன்னேன்னு சொல்லி கூட்டிக்கிட்டு போ, சம்பளம் சேர்த்து போட்டு கொடுத்துடு. திடுதுப்புன்னு இப்ப நடுராத்திரியில போய் பேய்களும் கூட தூங்கும் இந்த ராத்திரியில போய் புதிய ஒரு பெண்ணை வேலைக்கென கூப்பிடுவதை குறித்து சுப்பிரமணி தயங்குகிறார்.
உனக்கு பாவு ஓடணுமா வேண்டாமா? அவங்க வந்தாலும் நீ விடமாட்டே போலிருக்கே என்று ரகு முறைக்கிறார். அப்ப சரி நான் போய் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு மாயழகோட வீட்டை தேடி கிளம்புறாரு சுப்பிரமணி. மாயழகு தான் மாயழகுன் வீட்டை போய் கையை தட்டுறாரு, கதவை தட்டுறாரு. மாயழகு தான் வந்து கதவை திறக்கிறாரு. கண்களை இடுக்கி பார்த்து விட்டு பின் புன்னகைத்தார். பாவு பிணைக்கணுமாப்பா, ரொம்ப அவசரம். எங்க பட்டறைக்கு ஆளு ஊருக்கு போயிட்டாங்க, வேற வழியே இல்லை. உங்க ஓனரை தான் பார்த்தேன், அவரு தான் சொன்னாரே உன் சம்சாரம் பாவு பிணைக்குமாம்ல. அவ்வளவுதானுங்களா, இதை எழுப்புறேன் என்றவாறு அவளை நோக்கி திரும்பினான். ஒச்சம்மா மூச்சுக்காற்றை தவிர உலகில் சகல தொடர்புகளையும் துண்டித்தார் போல் தூங்கிக் கொண்டிருந்தார். அவளது தூக்கத்துக்காக சரக்கு கப்பல்கள் காத்து கொண்டிருப்பதில்லை. மார்போடு அணைத்த இரண்டரை வயது குழந்தையை தூங்கிக் கொண்டிருந்தது. ஏய் ஒச்சு, எந்திரி பிள்ளை என அவளை எழுப்பினான். கண்ணை கசக்கிக் கொண்டே நான்காம் வினாடியில் வாங்கண்ணே என்றாள் சுப்பிரமணியை பார்த்து. அடுத்த இரு வினாடிகளில் மாயழகை பார்த்தாள். அவனது கண்கள் இரு இவர்கிட்ட ஏதும் கடன் வாங்கியிருக்கியா என்கின்றன. பாவு பிணைக்க கூட்டிக்கிட்டு போக வந்திருக்கிறாரு. ஒச்சம்மா கையில் நீர் செம்புடன் எழுந்து வெளியே சென்றாள். முகம் கழுவிக்கொண்டு வரும்போது சற்றே மலர்ச்சியாய் தெரிந்தாள். கார்ல வந்தீங்களா என கேட்டவாறு குழந்தையை தூக்கி கொண்டு வெளியில் இறங்கினார். சுப்பிரமணி மாயழகை பார்த்து, மாயழகு வர்றாப்டியா என்றான். நான் எதுக்குண்ணே காவலா, காலை முதல் ஷிப்டுக்கு போகணும், நீங்க கொண்டு வந்து விட்டுட்டுங்க, அது போதும் ம் என்றவாறு சுப்பிரமணி வெளியே வந்து காரின் பின்கதவை திறந்து ஒச்சம்மாவை உட்கார வைத்து விட்டு காரை கிளப்பினார். தனது பட்டறைக்கு சுப்பிரமணிய காரு சுப்பிரமணிய காரை செலுத்தினான். தரை பட்டறைக்குள் நுழைகிற நேரம் இரண்டாம் நம்பர் தறி ஓடி முடிந்து ஒன்றரை மீட்டர் நூலை மிச்சம் வைத்திருந்தது. இனி அதே நூலில் பாவை பிணைத்து தொடர்ந்து ஓட்ட வேண்டியதுதான். பாவு பீமிலிருந்து செல்கிற இந்த நாலாயிரம் நூல்கள் பெரிய இசைக்கருவியின் தந்திகள் போல் உள்ளன. இத்தனை தந்திகளிலிருந்தும் டக் டடக் என ஒற்றை தறி சத்தம்தான். தறி முகப்பில் ஊடுபாவாக நூல் கோர்த்து கொண்டு எலி மாதிரி தார்கதிர் ஓட்டினால் நூல்களுக்கு துணி வடிவம் வந்துவிடும். துணியின் டிசைனை தறிக்கு வேலை வெட்டி நகரும் ஜக் கார்டு தீர்மானிக்கும். பழைய வெற்று பீமை கழட்டிவிட்டு புதிய பாவு பீமை தறி பையன்கள் உதவியோடு சுப்பிரமணி பொருத்தினான். ஒச்சம்மாவுக்கு வேலை துவங்க இருந்தது. குழந்தை தோளில் தூங்கி கொண்டிருந்தது. சுவரோரமாக ஒரு பெட்ஷீட்டை தேடி விரித்து அதில் குழந்தையை படுக்க வைத்தாள். தறி சத்தத்தில் கூட விழிக்காத குழந்தை தாயின் அருகாமை தவறியதும் சினுங்கியது. சில கழி நூல் கழி நூல்களை எடுத்து அதன் விழா பகுதியில் வைத்தாள். அதன் மீது கை போட்டு குழந்தை அமைதியானது. தறியின் அருகே வந்து நூல்களை முடிச்சிட்டு இணைக்க ஆரம்பித்தாள் ஒச்சம்மா. அவளுக்கு சொந்த ஊர் உசிலம்பட்டி பக்கமுள்ள கிருஷ்ணாபுரம். சீமை கரு சீமை கருவேல முட்கள் அதிகமுள்ள ஊர்.
மாயழகு கோம்பை தொழுவுக்காரன். கோம்பை தொழுவென்றால் இது வெள்ளிமலை அடிவாரத்தில் இருக்கிறது. வருச நாட்டு மலை தொடர்ச்சி. கண்டமனூர் எல்லை தாண்டி போக வேண்டும். அங்கிருந்துதான் மூன்று மாவட்டங்களை தாண்டி மாயழகு வெள்ளக்கோவிலுக்கு தறி ஓட்டுவான் ஓட்டு ஓட்ட வருவான். கொஞ்சம் காசு பிடித்ததும் கோம்பை தொழிலுக்கு தொழுவுக்கு போய் சுற்றி கொண்டு இருந்து விட்டு வருவான். அப்படி தனது ஊரில் இருந்த போதுதான் ஒச்சம்மாவும் முடிச்சானது ஒச்சம்மாவுடன் முடிச்சானது. எதிர்கால நன்களை எடுத்து பேசி வெள்ளக்கோவில் குடும்பத்துடன் வரச் செய்தான். வீடு முதலான ஏற்பாடுகளை முடித்த பின் மாயழகுக்கு இது பரவாயில்லையே என்று தோன்றியது. ஆனால் வெள்ளக்கோவில் வந்த அன்று ஒச்சம்மா அழுத அழுகை இருக்கிறதே, தினம் ஒரு மரத்துக்கு கீழே அடுப்பு பற்ற வைக்கிற நாடோடி பிழைப்பு தானா நம்மளது என்று அழு அழுக ஆரம்பித்து விட்டார். இப்போது கைத்தொழில் இயந்திர ஏத்தி அதிகம் கொண்டது என்று தெரிந்து கொண்டு நுட்பங்களுக்கு மூளையை செலவிட தேவையில்லை. ஆனால் பிசகாமல் ஒரே மனசாக நேரம் செலவிட்டாக வேண்டும். பாவு பிணைத்தல், ஓடி எடுத்தல், கோன் போடுதல் எல்லாம் சில மாதங்களில் ஒச்சம்மா கற்றுக்கொண்டாள். தறிதான் ஓட்டத் தெரியாது. தொழிலில் தறி ஓட்டுகிற பெண்களும் இருக்கிறார்கள். விமானமே ஓட்டுகிறவர்கள் தறி ஓட்ட மாட்டார்களா என்ன? தன் குழந்தையின் கல்வி பற்றி இப்போதே கவலை வந்துவிட்டது. தன் பையன் தார் போடுகிற பையனாக மாறுவதை அவளால் சகிக்க முடியாது. தம்மை போல் வந்தேறிய சக குடும்பங்களை கவனித்துதான் வருகிறாள். அடிக்கடி ஊர் மாறினால் குழந்தையின் படிப்பு போய்விடும். பக்கத்து வீட்டு ராமாயி அக்கா மகனுக்கு வயது பதினாலு. ஆ ஆ தெரியாது. பாவு பிணைத்து பிணைத்த நூடே அவள் குழந்தையை பார்த்து கொள்கிறாள். அவளது பூங்கான படுத்திருக்கிறது. உன்னை நிச்சயம் பள்ளிக்கு சேர்த்து படிக்க வைப்பேன் என்று மனதுக்குள் சொல்லிக்கொண்டாள். சட்டென பாவு பிணைப்பதை நிறுத்திவிட்டு குழந்தையை நோக்கி நடந்தாள். குழந்தை அழ ஆரம்பித்தது. மழையின் பசி தாயறிவாள். குழந்தையை தூக்கி கொண்டாள். தறிக்கு வெளியில் வந்து இருள் நிழல் தேடி போய் அமர்ந்து பாலூட்டினாள். குழந்தை அப்படியே தூங்கிவிட்டது. அவள் தூங்க முடியாது. திரும்ப உள்ளே சென்று எடுத்து வந்து கிடத்தினாள். குழந்தை ஒரு விதமான பிறை வடிவ கிடந்தது. ஒச்சம்மா நூல் பிணைத்தவள் வேகம் மக்குவதை சுப்பிரமணி உணர்ந்தார். டேய் முருகா, இங்கே வா என அழைத்தார். இருபது ரூபாயை கொடுத்து எல்லாருக்கும் அவன் தேநீர் வாங்கி வந்தான். ஒச்சம்மா தேநீரை வாங்கி பருகினாள். பின் பழைய வேகத்தோடு நூல் பிணைக்க தொடங்கினாள். வேலை முடிந்துவிட்டது. இரவும் வந்துவிட்டது. அந்த தறிக்கான மாணிக்கத்தை கூப்பிட்டு, சுப்பிரமணி, டீ பீடின்னு அடிக்கடி போகாம இதை சீக்கிரமா முடிக்கணும் என கட்டளை வடிவத்தில் கேட்டுக்கொண்டான். ஒச்சம்மா குழந்தையை தூக்கி கொண்டு சுப்பிரமணி அருகில் வந்தாள். சுப்பிரமணி இரட்டை சம்பளத்துக்கான தொகையை அவளிடம் தந்தான். அவளது கண்கள் திகைப்பிலும் திகைப்பிலும் திளைப்பிலும் திகைப்பிலும் ஒரு கணம் ஒளிந்தது. தனது எதிர்காலமே போல அந்த ரூபாய் தாள்களை வலது கையில் இறுக்கிக் கொண்டாள். சுப்பிரமணி கொண்டு வந்து விட்டுறேன் என்று காருக்கு நடக்க அவள் பின்னால் நடந்தாள். அவன் ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்து இருபது வினாடிகள் கண்களை மூடிக்கொண்டான். இந்த இரவுக்கும் பகலுக்குமான இடைவெளியை இப்போது பிரித்து விடுவது போல் இருந்தது இந்த செயல். பின் அடக்கமான சோம்பல் முறித்துவிட்டு காரை கிளப்பினான். ஆங்காங்கே டீ கடைகள் விழித்து டேப் சத்தம் கேட்கவும் பாட்டு போடலாமே என தோன்றியது. டேப்பை போட்டான்.
செம்மாண்டம்பாளையத்தில் அவளது வீடு வந்தாயிற்று. கார் சத்தம் கேட்டு மாயழகு வெளியே வந்தான். ஒச்சம்மாவை இறக்கி விட்டுவிட்டு அப்படியே போக எண்ணியிருந்த சுப்பிரமணியை டீ சாப்பிட்டுட்டு தானே போகணும் என வற்புறுத்தி மாயழகு இறங்கி வந் வைத்து விட்டான் இறங்க வைத்து விட்டான். பிறகு தூக்கு சம்பை எடுத்துக்கொண்டு தேநீர் கடைக்கு ஓடினான். ஒச்சம்மா எந்த புள்ளியில் துவங்கினாள் என தெரியாதபடி வீட்டு காரியங்களில் முனைந்து விட்டாள். குழந்தை இதற்குள் விழித்து விட்டான். பயல் நேற்று படுத்த கூரையின் கீழ்தான் இன்றைக்கும் விழித்திருக்கிறான். மாயழகு தேநீருடன் வந்து ஒச்சம்மாவுக்கும் சுப்பிரமணிக்கும் அவனை ஊற்றியும் கொடுத்தான். ஏதாவது பேச வேண்டும் என்பதற்காக சுப்பிரமணி, ரொம்ப கஷ்டம்தான் நம்ம தொழிலு என்றார். அப்படித்தானே இருக்கும் எல்லாமும். உங்களை நம்பித்தான் ஊரை விட்டு ஊர் வந்திருக்கிறோம். உங்களுக்கு நாங்க ஒத்தாசை, எங்களுக்கு ஏதும் அவசரம்னா சொல்லுங்கண்ணே, எங்களால முடிஞ்சதை செய்யறோம். இப்படி ஏதாவது அவசரம்னா சொல்லுங்க, எங்களால முடிஞ்சதை நாங்க செய்யறோம். சரி வர்றேன் மாயழகு என்றவாறு காரில் ஏறினான். ஒச்சம்மா உள்ளிருந்து வந்து வாங்கண்ணே என்று விடையளித்து தலையாட்டினாள். சுப்பிரமணி எதிர்பாராத விதமாக டாட்டா டாட்டா என்று குழந்தையின் குரல் கேட்டது. பதிலுக்கு தலையசைத்துவிட்டு காரை கிளப்பினான். பாடம் கவனித்த மாணவ செல்வங்களுக்கு நன்றி.